Tube Tamil வணக்கம். ஈரானினுடைய அதி உயர் மத தலைவர் அயதுல்லா கமேனி நாட்டு மக்களுக்கு உரை. நாம் என்ன செய்திருக்கின்றோம் என்பதை விரைவில் எதிரிகளுக்கு காட்டுவோம் என்று சவால். போரில் இஸ்ரேல் முழந்தாளிட்டு பணிந்தது தமக்கே வெற்றி என்றும் சூளுரை. அவர் எதை செய்து இந்த உலகத்திற்கு காட்டப் போகின்றார் என்பதை யாரும் தனியாக சொல்ல வேண்டிய தேவை இல்லை. எனவே ஈரானினுடைய அணுகுண்டு உருவாக்கத்தை தடுப்பதில் இஸ்ரேலும் அமெரிக்காவும் தோல்வியடைந்து விட்டன. அதை ஈரானினை செய்து இந்த உலகத்திற்கு காட்டப் போகின்றது என்பதையே மறைபொருளாக அவர் கூறியிருக்கின்றார். அவருடைய கருத்திற்கு ஆதாரமாக பல சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. முதலாவதாக ஈரானினுடைய பாராளுமன்று நேற்று முன்தினம் ஐ ஏ இ ஏ என்கின்ற ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய அணுகுண்டு உருவாக்க தடை கண்காணிப்பு பிரிவினுடைய உறவை முற்றாக துண்டிப்பதாக அறிவித்திருந்தது. வெட்டு ஒன்று துண்டு இரண்டு என்றும் கூறியிருந்தது. நேற்று முன்தினம் இயற்றப்பட்ட இந்த சட்டமானது இன்று அமுலுக்கு வந்தது. எனவே ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் இனி அங்கு கால் வைக்க முடியாது என்று அனைத்து உறவுகளும் அறுத்தறியப்பட்டிருக்கின்றன. இது ஈரானினுடைய அடுத்த கட்ட நகர்விற்கான முக்கியமான ஒரு திருப்பமாக இருக்கின்றது. இரண்டாவதாக ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தினுடைய பேச்சாளர் இஸ்மாயில் பெக்காயினுடைய கருத்து. நேற்று ஹாலண்டில் ஹேக் நகரில் இடம்பெற்ற நேட்டோ மாநாட்டில் பேசிய டொனால்ட் ட்ரம்ப் அடுத்த வாரம் அளவில் ஈரானை அழைத்து பேச இருக்கின்றோம் என்று கூறியிருந்தார். அப்படி ஈரான் போய் சேராது என்றும் அமெரிக்காவினுடைய அழைப்பை நிராகரிப்பதாகவும் அவர் கூறினார். தற்கொலை செய்வதற்கு நாங்கள் அங்கு செல்ல மாட்டோம், தம்மோடு பேசிக்கொண்டு வேறு நடவடிக்கைகளை எடுத்து நாட்டை பிளவுபடுத்துகின்ற வேலைகளை செய்வார்கள், இந்த காரியங்களுக்கு இனி போவதென்ற பேச்சுக்கே இடம் கிடையாது என்று அமெரிக்காவினுடைய பேச்சுவார்த்தைக்கான அழைப்பை நிராகரித்தார். அமெரிக்கா நம்பிக்கைக்குரிய ஒன்று அல்ல என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய டெமோக்ராட் கட்சியினுடைய செனட்டர் டாப் பொலிட்டிக்கர் என்று வர்ணிக்கப்படுகின்ற ஜிம் கிம்ஸினுடைய கருத்து முக்கியமானது. தான் மிகவும் கவலைப்படுவதாக இந்த டெமோக்ராட் கட்சியினுடைய செனட்டர் கூறுகின்றார். ஈரான் இப்பொழுது எடுத்திருக்கின்ற முயற்சியானது வடகொரிய பாணியை சேர்ந்தது. அதாவது ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய ஐ ஏ இ ஏ உடன் உறவை துண்டுபட வைத்து மற்றும் நாட்டை தனியாக பிரித்து கொண்டு உலகத்துடனான உறவுகளை அறுத்து அணுகுண்டை உருவாக்கினார்கள். அதுபோன்ற ஒரு வேலையைத்தான் இப்பொழுது ஈரானும் செய்ய போகின்றது. அமெரிக்கா, இஸ்ரேல், மேற்கு நாடுகள் யாருடனும் பேசுவதற்கு தயாரில்லை, ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் இங்கு வர தேவையில்லை என்று கூறியிருப்பதானது அவர்கள் மறைமுகமாக இருந்து அணுகுண்டை வடகொரியா போல உருவாக்கப் போகின்றார்கள் என்றும் அமெரிக்காவினுடைய மத்திய கிழக்கில் இருக்கின்ற கட்டார், பஹ்ரைன் போன்ற இடங்களில் அமைந்திருக்கும் இராணுவ தளங்களின் மீது தாக்குதலை நடத்துவார்கள். அதன் பின்னர் பகையை வளர்த்துக் கொள்வார்கள். அந்த பகையை நெருப்பாக மூட்டி அணையாக ஏற்படுத்திய பின்னர் வடகொரியா போல அணுகுண்டையும் வெடிக்க வைப்பார்கள் என்று தன்னுடைய கவலையை வெளியிட்டார். அயதுல்லா அலி காமேனியினுடைய அடுத்த கருத்து மிகவும் முக்கியமானது. இன்று அமெரிக்க அதிபரும் அவருடைய கையாட்களும் வெற்றி பெற்று விட்டோம், தாக்குதலில் எல்லாவற்றையும் தகர்த்து விட்டோம் என்று கூறுகின்றார்கள். இது முற்றும் முழுதான புழுகு மூட்டை என்று அவர் குறிப்பிட்டார். அவர்கள் நினைத்தது போல இலக்கை தொட முடியாமல் போயிருக்கின்றது என்பதுதான் உண்மையாகும். இந்த நிலையில் இலக்கை தொட முடியாமல் போனதன் காரணத்தினால் அமெரிக்கா மீண்டும் களமிறங்க போவதாக கதைக்கின்றது. அவ்வாறு களம் இறங்க நினைப்பார்களாக இருந்தால் மத்திய கிழக்கில் இருக்கின்ற அமெரிக்காவினுடைய தளங்கள் எல்லாம் தகர்க்கப்படும் என்றும் அவர் கூறினார். மேலும் கூறிய அவர், அமெரிக்காவினுடைய இராணுவ நடவடிக்கையால் ஈரானை எதுவுமே செய்துவிட முடியாது. அமெரிக்கா எதற்காக இந்த போர்க்களத்திற்குள் இறங்கியது என்றால், இஸ்ரேலை தனியே விட்டிருப்பார்களாக இருந்தால் இஸ்ரேல் என்ற நாடே ஈரானினால் தவிடுபொடியாக்கப்பட்டிருக்கும். இஸ்ரேலை காப்பாற்றுவதற்காகத்தான் அமெரிக்கா களமிறங்கியது என்பதுதான் உண்மை என்றும் அவர் கூறியிருக்கின்றார். ஈரானினுடைய தாக்குதலை தாங்க முடியாத இஸ்ரேல் முழந்தாளிட்டு மண்டியிட்டு நின்றது. அவர்களை காப்பாற்ற வேண்டிய தேவை அமெரிக்காவிற்கு இருந்தது. ஈரான் மீது தேவையில்லாமல் தாக்குதலை நடத்துவீர்களாக இருந்தால் நீங்கள் அடிக்கின்ற அடியை விட பல மடங்கு அதிகமான அடியை ஈரான் அடிக்கும் என்று அவர் குறிப்பிட்டார். இந்த இடத்தில் அமெரிக்காவை காமாந்து பண்ணுவது போல சிஐஏனுடைய டைரக்டர் ஜான் ரட்கிளிப்பினுடைய கருத்து வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்கா ஈரானில் நடத்திய தாக்குதல் வெற்றி என்றும் ஈரானுக்கு பலத்த சேதம் என்றும் மீண்டெழுவதற்கு பல ஆண்டுகள் ஆகும் என்றும் டொனால்ட் ட்ரம்பிற்காக கருத்துரைத்திருக்கின்றார். அதுபோல ஐஏஇஏனுடைய தலைவர் நேற்று இரண்டு மாதங்களில் ஈரான் அணுகுண்டை உருவாக்கும் முயற்சியில் ஈடுபடும் என்றவர் இன்று பல ஆண்டுகள் போகும் என்று கூறிவிட்டார். தம்மோடான உறவை துண்டித்த பின்னர் இவருடைய கருத்தும் மாறியிருக்கின்றது. ரபால் குரேசி உண்மையை பேசுகின்றாரா இல்லையா என்பது கேள்விக்குறி. ஈரானினுடைய யுரேனியம் செறிவூட்டல் கருவிகள் எல்லாம் பழுதடைந்து அவை செயற்பட முடியாத நிலையை அடைந்திருப்பதாக கூறுகின்றார். மலையை தொலைத்து சென்ற அமெரிக்காவினுடைய பங்கர் பூஸ்டர் ஏற்படுத்திய அதிர்வுகளில் இந்த யுரேனியம் செறிவூட்டல் கருவிகள் எல்லாம் பலத்த ஆட்டம் கண்டு மீண்டும் செயற்பட முடியாத அளவிற்கு பழுதடைந்து விட்டன என்றும் ஈரானினி அணுகுண்டை உருவாக்குவதாக இருந்தால் பல ஆண்டுகள் தாமதிக்க வேண்டி வரும் என்றும் கூறியிருக்கின்றார். குண்டு துளைப்பில் ஏற்பட்ட அதிர்வில் யாவும் நாசமாகி இருப்பதாக கூறிய அவர் சட்டலைட் படங்களில் இதை தான் காண்கின்றேன் என்றும் கூறுகின்றார். அந்த இடத்தை முன்னர் தான் நேரில் சென்று பார்வையிட்டதாகவும் சட்டலைட் படங்களும் இப்பொழுது அது தகர்க்கப்பட்டிருப்பதையே காட்டுவதாக இப்பொழுது கூறியிருக்கின்றார். ஆனால் இப்பொழுது இவர் ஈரான் அணுகுண்டை இரண்டு மாதத்தில் உருவாக்கப் போகின்றது என்று கூறினால் அது பாரிய விளைவாக மாறிவிடும். எனவே இவரும் வேலிக்கு ஓணான் சாட்சி என்ற நிலைக்கு சென்றாரா என்பது கேள்வியாகத்தான் இருக்கின்றது. அதேவேளை சிஐஏ டைரக்டருக்கும் ஐஏஇஏனுடைய தலைவர் ரபால் குரோசிக்கும் மாறாக அமெரிக்காவினுடைய டெமோக்ராட் கட்சியினுடைய செனட்டர் மார்க் கெலியினுடைய கருத்து வெளியாகி இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய தாக்குதல் வெற்றி பெறுவதற்கு சிறிய அளவிலான வாய்ப்பே இருக்கின்றது என்கின்றார் அவர். இவரும் சிறந்த போர் வீரராகும். வளைகுடா போரில் முப்பத்தி ஒன்பது தடவைகள் விமானத்தில் சென்று ஈராக்கில் குண்டு வீசிய அனுபவம் உடையவர். எனவே குண்டு வீசுவதில் இருக்கும் அனுபவம் காரணமாக டெமோக்ராட் கட்சியினுடைய போர்க்கால சபையில் இவர் முக்கிய பாத்திரம் வகிக்கின்றார். இந்த தாக்குதலில் அமெரிக்கா பெரிய வெற்றி பெற்றிருக்க முடியாது என்றும் மிக மிக சிறிய அளவிலேயே அதற்கு சந்தர்ப்பம் இருப்பதாகவும் மலைக்கு கீழே இருப்பதனால் இவற்றை முற்றாக துளைக்க முடியாது. அறுபது மீட்டருக்கு கீழே என்ன நடந்தது என்று எவருக்கும் தெரியாது. அதற்கான சட்டலைட் படங்கள் சரியான துல்லியமாக இல்லை. மேலும் விளக்கமான படங்களும் இல்லை. ஆகவே இதை எப்படி நம்புவது என்றும் இது சாத்தியமே இல்லாதது என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். அதேவேளை டொனால்ட் ட்ரம்ப் ஆத்திரம் கொண்டு முப்பத்தி ஆறு மணி நேரங்கள் தமது விமானப்படையினர் பறந்து இந்த குண்டுவீச்சு சாகச நிகழ்வை செய்திருக்கின்றார்கள். அதை விளங்கிக் கொள்ளாமல் அமெரிக்காவினுடைய சி என் என் தொலைக்காட்சியும் நியூயார்க் டைம்ஸும் எதிராக எழுதியிருக்கின்றன என்றும் அவர்களை கடுமையாக சாடியிருக்கின்றார். அயதுல்லா அலி காமேனியினுடைய உரையில் அடுத்து முக்கியம் பெறுவது பிளவுபட்டு கிடந்த ஈரானிய சமுதாயம் இப்பொழுது ஒரு குடை கீழ் ஒன்றுபட்டிருக்கின்றது. இந்த ஒற்றுமையை ஏற்படுத்திய பெருமை இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவிற்குமே சேரும். போரில் இஸ்ரேல் அமெரிக்கா ஆகிய இரண்டு நாடுகளையும் ஒரே வீச்சில் இரண்டு கனிகளை வீழ்த்தியது போல இரு பெரும் வெற்றிகளாக அமைந்திருக்கின்றது என்ற பொருள்பட தமக்கே வெற்றி என்று முழங்கியிருக்கின்றார். சியோனிஸ்டுகளை வெற்றி பெற்ற ஈரானினுடைய இராணுவம் என்றும் அவர் புகழாரம் சூட்டியிருக்கின்றார். இவ்வாறு அயதுல்லா அலி காமேனியினுடைய உரையும் அதற்கு எதிர்ப்பான சம்பவங்களும் உலக அரங்கில் வெளியாகி இருக்கின்றன. அயதுல்லா அலி காமேனியினுடைய உரை முற்று முழுதாக இன்று மாலை ஐரோப்பாவில் ஒளிபரப்பாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இவர் எங்கே இருந்து இந்த உரையை ஆற்றியிருக்கின்றார்? தொலைபேசி இல்லாமல் தலைமறைவாக இருக்கின்ற இவர் முன்னர் பின்லேடன் வெளியிடுகின்ற உரை போல இப்பொழுது இந்த உரைகளை வெளியிட்டுக் கொண்டு இருப்பது கூர்ந்து கவனிக்கத்தக்கது. இருப்பினும் இவருடைய உரைகள் இதுவரை சொல்லப்பட்ட உரைகளை உடைத்து ஈரான் அணுகுண்டு ஒன்றை உருவாக்குவதில் உறுதியாக முன்னேறுகின்றது என்ற தகவலை தருவதாகவே இருக்கின்றது. எனவே அணுகுண்டை உருவாக்குகின்றேன் என்று கூறாமல் ஈரான் எதற்காக பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டது என்பது ஈரான் அமெரிக்கா உட்பட மேற்கு நாடுகளை ஏமாற்ற முற்பட்டதா என்கின்ற நிலையும், அதனால் தான் நாம் தாக்கினோம் என்று மேற்கு நாடுகள் சொல்ல வேண்டிய சூழ்நிலையுமாக இன்னொரு புதிய காற்று வீசுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.